இப்போது வந்திருப்பது கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் இன்று பள்ளி மாணவர்களுக்கான விளையாட்டு போட்டிகள் முதல் அவர்களுடைய ஆக்டிவிட்டி, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கொண்டு வந்து இங்கே ஒரு போட்டி நிகழ்வாக நடத்திட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வில் இந்த பள்ளி மாணவர்கள் எல்லாம் வந்து ஒரு எக்ஸிபிஷன் நடத்திட்டு இருக்காங்க. அதில் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, ரெண்டாயிரத்தி நாலுல நினைக்கிறேன், நம்ம ஒரு பெரிய கப்பலில் அந்த கச்சா எண்ணெய் கொட்டி அந்த கடல் வாழ் உயிரினங்கள் எல்லாம் இறந்ததை நம்ம பார்த்துருப்போம். அது ஒரு பெரிய செய்தியாச்சு. மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் அந்த அண்ணன் எண்ணெயை அள்ளிட்டு இருந்தாங்க. பல ஆயிரம் கோடி டாலர் அதுக்காக செலவு பண்ணாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கடல்ல இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செலவில்லாமல் எடுக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக பேட்டரி மூலமாக ஒரு இயங்கக்கூடிய அந்த எண்ணெயும் தண்ணியும் பிரிச்செடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த ப்ளஸ் டூ மாணவர்கள் பண்ணியிருக்காங்க. மணி ஸ்கூலை சேர்ந்த மாணவர்கள் அவங்க அவங்ககிட்ட தான் நம்ம பேச வந்திருக்கோம். வணக்கம்.
என் பேர் தமிழ்ச்செல்வன், விஷ்ணுபிரியா, தன்யா, கவின், ராகவன், விஷ்ணு, ஆதித்யா. நாங்கள் எல்லாரும் வந்து மணி ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோம். எங்களோட ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா ஆயில் வாட்டர் செப்பரேட்டர். ஏன் ஆயில் வாட்டர் செப்பரேட்டர்? ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா ஆயில் வாட்டர் செப்பரேட்டர். ஏன் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் கடல்ல மூணு புள்ளி அஞ்சுலேருந்து ஆறு லட்சம் ஆறு மில்லியன் லிட்டர்ஸ் ஆஃப் ஆயில் வந்து கலக்குது, டன்ஸ் ஆஃப் ஆயில். இந்த ஆயிலை எதுக்கு நம்ம திரும்பி எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பல காரணம் இருக்கு. ஈகோ சிஸ்டம் பாதிக்கப்படுது, அது இல்லாமல் கடல் வாழ் உயிரினங்கள் அதிகபட்சமாக பாதிக்கப்படுது. பல கோடி உயிரினங்கள் ஒவ்வொரு வருஷமும் இறக்குது. சரி, இந்த மாதிரி இதை தடுத்தா மட்டும் போதுமா, இது ஒண்ணுக்கு தானே அப்படின்னு கேட்டா இல்ல. பெரிய பெரியமான கம்பெனிஸ்க்கும் அவங்க ஆயிலை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. சொல்லப்போனா இந்தியாவே பல கண்ட்ரிகிட்ட இருந்து ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணுறது. கடல் வழி வணிகம் அதிகமா இருக்கு. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா கடல்ல ஷிப்ஸ் கிராக் ஆகும்போது அதுக்குள்ள இருக்க ஆயில் மொத்தமா லீக் ஆகும். இந்த ஆயிலை லீக் பண்றதுக்கு வந்து நாங்கள் செய்ய போற தான் ஆயில் வாட்டர் சர்வீஸ். இந்த ரொட்டேட்டிங் டிசி மோட்டார் மூலியமா கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு ஷிப்போட பாட்டம் ஏரியாஸ், அதாவது மேலே ஏர் வர்சஸ் வாட்டர், இந்த ஏரியாஸ்ல வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ரொட்டேட் ஆக ரொட்டேட் ஆக இந்த ஸ்லைட் ஆக ஆயில் வந்து உள்ள செப்பரேட் ஆகும். இதை வந்து நம்ம ஷிப்ஸ்குள்ளேயே செப்பரேட் பண்ணி எடுக்கிற மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி நம்ம ப்ராஜெக்ட் செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா பல விதமான ஏஐ நெக்ஸ்ட் ஓஐங்கிற ஒரு டெவலப் வருது அப்படின்னு எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா எவர்கிரீனா மக்களோட தேவை, மக்களோட தேவை வந்து இயற்கை வந்து பெருவாரியா வளரும். அதுக்காக செய்யப்பட்ட ப்ராஜெக்ட் தான் இது. எல்லா நேரத்துலையும் எப்பவுமே ஒரு ப்ராஜெக்ட் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ப்ராஜெக்ட் தான் இப்போ நம்ம செய்யப்பட்ட ஆயில் வாட்டர். ஸோ பல வாரியான மக்களை நம்மளால காப்பாற்ற முடியும். அதுக்கு இயற்கை கடல்வாழ் உயிரினங்களை நம்ம காப்பாற்றணும்.
இந்த ப்ராஜெக்ட் இது மாதிரியான விஷயம் செய்யணும்னு எப்படி ஐடியா வந்துச்சு?
சார், நாங்கள் இரண்டு டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு பெரிய ஆயில் கச்சா எண்ணெய் பாதிப்பு ஃபுல்லாக கடலில் வந்து அந்த எண்ணெய் கலக்கப்பட்டுச்சு. இதுக்கு பல ஆயிரக்கணக்கான லேபர்ஸை உள்ள வச்சு அந்த ஆயிலை செப்பரேட் பண்ணாங்க. இந்த மாதிரி விஷயத்துல நைன்டி பர்சன்ட் ஆஃப் ஆயில் வந்து ரிமூவ் ஆகிடும், டென் பர்சன்ட் ஆஃப் வாட்டர் இதாகும். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த லேபர்ஸ்க்கு அந்த ஆயிலை எடுக்கிறத விட அந்த ஆயிலுக்கு எடுக்கிற செலவு, அந்த ஆயிலோட செலவை விட அந்த ஆயில் எடுத்த லேபர்ஸோட செலவு ரொம்ப அதிகமாக போகுது. இல்லை இப்படி அவங்க எடுக்காம விட்டாங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் கோர்ட்ல அவங்க ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியது. அப்ப லாஸ்ட்லயே இந்த இதை எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. இந்த ப்ராஜெக்ட்ஸ் மூலயமா அவங்களுக்கு ஃபுல்லாக ப்ராஃபிட்ஸ் தான் இருக்கும், பெரியவாரியான லாஸ் எதுவுமே இருக்காது. இந்த இதை ப்ராசஸ் பண்ணி திரும்பியும் அவங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் யூஸ் பண்ணி மற்ற கண்ட்ரிஸ்க்கு விற்கிறாங்க.
இப்போது ஒரு ப்ளஸ் டூ நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீங்க, கம்ப்யூட்டர் குரூப் எடுத்திருக்கீங்க. ஏஐ தொழில்நுட்பம் இன்றைக்கி போயிட்டுருக்கு, அதுக்கு தான் ரொம்ப ஆஃபர் இருக்குது. அப்படியான விஷயங்களுக்கு போகாமல் நீங்கள் எதுக்கு இதுக்காக இதில் வந்தீங்க?
சார், ஏஐங்கிறது இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்யூட்டர்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. கம்ப்யூட்டர்லேயே ஒவ்வொரு generation, first generation, second generation பல விதமாக வந்துச்சு. நெக்ஸ்ட் இப்போ ஏஐன்னு வந்துச்சு. இதுக்கப்புறமா ஓஐன்னு ஒரு சாஃப்ட்வேர் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே டெவலப்மெண்ட்டை நோக்கியே போகுது. எல்லாமே எளிதாக டெவலப் ஆகிடும். ஆனால் இந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து எப்போவுமே தேவை. கம்ப்யூட்டருங்கிறது இப்போ தேவையாக தான் இருக்கு. ஆனால் எல்லா விதத்துலையும் தேவையான்னு கேட்டால் இல்லை. ஆனால் இந்த சாஃப்ட்வேர் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, எல்லா தேவைகளை பூர்த்தி செஞ்சு கடல்வாழ் உயிரினங்களை காப்பாற்றி மனுஷ வாழ்க்கையை முன்ன விட இன்னும் சிறப்பாக வரும். பேக்கிங் ப்ரொடக்ஷன் ஒன்று கிரியேட் பண்ணாங்க. அதை வச்சு பெரிய அளவான ஏரியாவை ஆஃப் பண்ணி ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர் கிரியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா மைக்ரோ ப்ராசஸர் கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் இன்டகிரேட்டட் சர்வீஸ் கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி கம்ப்யூட்டர்லேயே பல விதமான டெவலப்மெண்ட் கிரியேட் பண்ணிட்டு இதுக்கு அடுத்தது ஏஐ, இதுக்கு அடுத்தது ஓஐங்கிற ஒரு சாஃப்ட்வேர் சொல்றாங்க. ஸோ கம்ப்யூட்டர்னு வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே டெவலப் ஆகிக்கிட்டே போகும். என்னைக்கும் அதை நிறுத்த முடியாது. இப்போ எப்பவுமே சிஸ்டம் வைஸ் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஃபுல்லாக mechanical, electrical and STEM education, science, technology and mechanics, இது எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம பயன்படுத்தணும். எந்த விதமான ப்ராஜெக்ட் எந்த முன்னேற்றத்துக்கு போனாலும் ஏஐ வருது, நெக்ஸ்ட் இன்னொரு சாஃப்ட்வேர் வருதுன்னா டோட்டலாக மொத்தமாக மாறும் சாஃப்ட்வேர். ஆனால் இது மாற்றங்கிறது எதுவுமே இல்லாமல் எப்பவுமே தேவையை பொறுத்து மனித வாழ்க்கைக்கு பயன்படுறதா இருக்கு.
அதனால தான் இதை சூஸ் பண்ணீங்க இல்லையா? இதை தவிர வேறு என்ன கண்டுபிடிப்பு பண்ணியிருக்கீங்க?
சார், நாங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் சைக்கிள் செஞ்சிருக்கோம்.
அதை எடுங்க.
இந்த எலக்ட்ரிக்கல் சைக்கிள் என்ன அப்படின்னா, டிசேபிள் பீப்புள்ஸும் பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு. பெரிய பெரிய டிஸ் டிசேபிள் பீப்புள்ஸால சைக்கிள்கள் ஓட்ட முடியாது. சைக்கிள் மட்டும் இல்லாமல் அவங்களுக்குன்னு ஒரு எலக் ஒரு ஸ்கூட்டர்ஸ் இருக்கு. ஆனால் அந்த ஸ்கூட்டர்ஸில் அவங்க ஏறி உட்கார்றது எவ்வளோ கஷ்டம் நீங்கள் அவங்க கிட்ட கேட்டால் நம்ம என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், எவ்வளோ கஷ்டத்தை அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அது இல்லாமல் அவங்களால சைக்கிள் ஓட்ட முடியுங்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இது வந்து இந்த சோலார் பேனல் அட்டாச் பண்ணோம் அப்படின்னா மார்னிங் ஃபுல்லாக சோலார் எனர்ஜியை ஸ்டோர் பண்ணி அதை காலையில் ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். ஆஃப்டர் நம்ம வந்து let batteries இல்லை let batteries அந்த மாதிரி பயன்படுத்தி இல்லை லித்தியம் பேட்டரி ஈவினிங் ஃபுல்லாக அதை ஓட்டிக்கலாம். இதை மொத்தமாக சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு நிமிஷம். இதை நாற்பத்தஞ்சு நிமிஷம் சார்ஜ் பண்ணிட்டு நம்ம இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் இதை வச்சு ஓட்டலாம்.
ஓகே.
இதோட அதிகபட்ச வேகம் வந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் தான். ஸோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஈஸியாக டிசேபிள் பீப்புள்ஸும் இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் உருவாக்கப்பட்ட எலக்ட்ரிக்கல் சைக்கிள். இதை
உங்கள் அப்பா என்ன தொழில் பண்ணுறாரு?
சார், எங்கள் அப்பா வந்து சுகுணாங்கிற சுகுணா சிக்கன்ஸ் கம்பெனியில் ஃபார்ம் இன்சார்ஜாக இருக்கார்.
ஓஹோ. இயல்பாகவே உங்களுக்கெல்லாம் இந்த கண்டுபிடிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கா எப்படி?
இல்லை சார், இயல்பாகவே எங்களுக்கு இந்த ஆர்வம் இல்லை. எங்களோட சை எங்களோட டீச்சர் மகேஸ்வரி மிஸ் இருக்காங்க. ஸோ அவங்களோட ஹெல்ப்பில் தான் எங்களுக்கு இந்த ஆர்வமே வந்துச்சு.
ஓ.
ஒவ்வொரு ப்ராஜெக்ட்ல என்னென்ன மாற்றம் இருக்குது, இதை எப்படி உருவாக்கலாம், எதுக்காக நம்ம ரோபோட்டிக்ஸ்குள்ள இன்வால்வ் ஆகணும், எவ்வளோ விஷயம் இருக்குது. நம்ம படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு எல்லா வேலையும் பார்க்க முடியாது. ஆனால் எதுக்காக ரோபோட்டிக்ஸ்குள்ள வரணும், சயின்ஸ் ப்ராஜெக்ட் உருவாக்கணும், ஏன் தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணது எங்களோட டீச்சர் மகேஸ்வரி.